எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ரெண்ட் ஆவாங்க. ஆனா வருஷம் முழுக்க ட்ரெண்ட் ஆகுறது இவர் ஒருத்தர் தாங்க.
நான் நம்பர் ஒன்னா?
நான் சொன்ன உடனே நீங்க எல்லாரும் வடிவேலா இருக்கும் தானே யோசிச்சீங்க. அதுதான் கிடையாது. வேற யாரு? நம்ம அப்பா தான்.
வேற யாரு? நான் தான்.
இப்படி வடிவேல் டெம்ப்ளேட்டை விட நம்ம அப்பாவோட டெம்ப்ளேட்டு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுதுங்க. அப்படி நம்ம அப்பாவை வச்சு செஞ்ச சில சம்பவங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் வீடியோவே அப்பா ஆட்சிக்கும் இதுக்கும் ரொம்ப ரிலேட்டடான ஒரு மீமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
உங்களுக்கு என்ன, ஓட்டு போட்டு நாங்க உங்களுக்கு கெஞ்சிதான் ஆகணும். நீங்க ஓட்டு வாங்கும் போது கேர் பண்றேன் வாங்க கேர் பண்றேன்னு வருவீங்க. இப்போ ஓட்டை வாங்கிட்டு I don't கேர்னு போறீங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, இப்ப நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. மின்சாரத்துறையில ஆரம்பிச்சு கூட்டுறவு, ரேஷன் கடையில கூட அவ்வளோ பிரச்சனை.
I don't care.
இந்த பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட போய் சொன்னோம்னா I don't care அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுதாங்க தேர்தல் வரும்போது டேக் கேர் அப்படிம்பாங்க. அதுவே தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா don't care, அதைத்தான் நம்ம அப்பாவும் சிம்பாலிக்கா சொல்றாரு. அடுத்தது இப்ப நான் போட போறது வந்து பார்த்தோன்னே எனக்கே குபீர்னு சிரிப்பு வந்துச்சு.
ஆஹா,
உங்களுக்கும் குபீர்னு தான் வரும்னு நினைக்கிறேன்.
ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு தரப்போவதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். மக்கள் கஷ்டப்படுகிற போது தரல. இப்போ நான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, ஐயாயிரம்.
இல்ல அவனே தான் சொன்னானுங்க ஐயாயிரம் ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கன்னானுங்க, நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட. கேளுங்க கேளுங்கன்னுக்கிட்டு வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்க பிச்சிடுவேன். டீச்சர் இப்ப இங்க இருந்து நாங்க இதுக்கு போயிருக்கோம். அந்த
ஆக்சுவலி என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்மா இருக்கும்போது பொங்கல் அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தாங்க. பொங்கல் பரிசெல்லாம் கொடுப்பாங்கல்ல, இந்த அரிசி வெல்லம் கரும்பு அதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் கொடுத்தாங்க. அதுக்கு முதல்வர் என்ன சொன்னாருன்னா, மக்கள் கஷ்டப்படுறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எப்படிங்க போதும், நான் முதலமைச்சரான்னு வைங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னாரு.
நாலு லட்சம் ஒரே அடி ஆகிறிய, படிப்படியா போயேன்டா.
அத பத்தி அவர் முதலமைச்சர் ஆன பிறகு ஒரு பாட்டி கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்குதான் அந்த பாட்டி அவ்வளோ டோஸ் விட்டுருக்காங்க. ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னதை நம்பி தானே ஓட்டு போட்டோம், எங்க கொடுத்து கிழிச்சிட்டாரு, வரட்டும் படவா பிச்சிருவோம் பிச்சு அப்படின்ற மாதிரி அவர் மேல இருக்க கடும் கோவத்தை பாட்டி வெளிப்படுத்தி இருக்காங்க. ஆஹ் இது அவங்க மட்டும் இல்ல, பல பேர் வந்து இந்த திராவிட மாடல் அரசு சொன்ன பொய்யான மாயை நம்பி ஓட்டு போட்டவங்க இவ்வளவு சொன்னீங்களே, ஏதாவது ஒன்னாவது செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. அதே மாதிரி நாலு வருஷம் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷனும் வரப்போகுது. என்னத்த சொல்ல. அடுத்தது நம்ம முதல்வர் அப்பா நம்ம நாட்டுக்கு செஞ்ச நலத்திட்டங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு சொல்ல போறாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இது நான் சொல்றதை விட நீங்களே ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க.
உங்களுக்கு செஞ்ச சாதனைகளோட பட்டியலை சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அப்பா கேக்குறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஏன்னா நான் மட்டும் இல்ல, இந்த மக்கள் எல்லாம் அப்படி நீங்க என்ன செஞ்சுட்டீங்க அப்படின்னு உங்க மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. இதை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னு வைங்களேன், அடுத்த எலெக்ஷன்ல நீங்க தான் சிஎம், நான் எழுதி கொடுக்குறேன்.
சொன்னா இன்னைக்கு ஒரு நாள் போதாது.
உம் இதுக்கு எதுக்கு ஆரம்பிக்கணும், இதுக்கு எதுக்கு முடிக்கணும், ஏதாவது செஞ்சிருந்தா தானே சொல்லுவீங்க. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, அதுக்கு தான் சொன்னா இந்த ஒரு நாளே போதாது அப்படின்ற மாதிரி அவரே முடிச்சிட்டாரு. நாங்க பொறுமையா உட்காந்துருக்கோம், இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட இதே இடத்துல வெயிட் பண்றோம். நீங்க அப்படி என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்றதை எங்களுக்கு பட்டியல் போட்டு காட்டுங்க அப்படின்னு யாராவது கேட்டா என்ன பண்ணிருப்பாரு?
How do I tell you?
சில பேரெல்லாம் வந்து நான் பரம்பரை திமுக தெரியும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் நான் பாட்டம் பூட்டங்காலத்துல இருந்து திமுகல இருக்கேன் தெரியும்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப புரியல, இப்ப புரியுது. ஏன்னா இந்த வீடியோ அந்த மாதிரி பாத்துருங்க.
முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு என்ற இலக்கை நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம்.
ரைட்ரா, இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலுன்ற இலக்கை திமுக அடையுமா? இது இன்னும் முடியல.
மொத்தம் ஐநூத்தி இருநூறு மாணவர்கள் இருக்கு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
ஐயாயிரத்தி இருநூறுக்கு நம்ம மேயர் பிரியா அவர்கள் ஐநூத்தி இருநூறு மாணவர்கள்ன்றாங்க.
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ.
தமிழ்ல சொல்லும் போது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இங்கிலீஷ்ல வந்து ஒன் நைன்டி த்ரீயா மாறிடுது. நம்ம சின்னவர் சொல்லியிருக்காரு.
தாமோ, அது தாமோவோட ரத்தம்.
பொங்கலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம் அறிவிச்சோம். இந்த ஐயாயிரத்துக்கு என்ன எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆயிரத்தி ஐநூறா?
ரெண்டும் ரெண்டும் எவ்வளவு?
ரெண்டு ரெண்டு சார். ரெண்டு ரெண்டா?
திமுக வந்து காலங்காலமா இந்த மாதிரி கட்டு கதைகளையும் இந்த மாதிரி கணக்குகளை தவறா சொல்றது கைவந்த கலை அப்படின்றத இன்டைரக்டா சொல்றாங்களாமா. இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்து இந்த மலையூர் நாட்டாம இந்த பாட்டு வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. நானும் எல்லா வேர்ஷனுமே பார்த்தேன், எந்த வேர்ஷனுமே அந்த அளவுக்கு சூப்பரா இல்ல. இப்போ நான் பார்த்த ஒரு வேர்ஷன் இருக்கு பாருங்க, பயங்கர சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. நீங்களும் ஃபர்ஸ்ட் வீடியோ பாத்துருங்க.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதாவது கொளத்தூர் தொகுதிக்கு வந்து stalin அவர்கள் போகும்போது அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உற்சாக நடனமாடி அவரை வரவேற்ற வீடியோ தான் இந்த வீடியோ. ஆனா இதுக்கு இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா மலையூர் நாட்டாமா, அந்த பாட்டை போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டு எந்த வேர்ஷனுக்கு பொருந்துச்சோ இல்லையோ, ஆனா இந்த வேர்ஷனுக்கு அப்ரப்டா பொருந்தி இருக்குங்க. அதுவும் நம்மளோட கிளாஸ்மேட்லாம் ஆடும்போது நம்ம கீழ இருந்து எப்படி கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம், அந்த மாதிரி நம்ம அப்பாவும் அவங்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் சுத்தி நின்று ஆடும்போது கைத்தட்டி உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பேர் தான் உங்களுடன் stalin போல.
தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு சில படங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ வந்திருக்கும். இப்ப சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ வரைக்கும் போயிருக்கு. பில்லா ஒன், பில்லா டூ, கலகலப்பு ஒன், கலகலப்பு டூ,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி சில படங்கள் பார்ட் டூ எல்லாம் வந்திருக்கு. ஒரு சில படம் நல்லா இருக்கும், இன்னொரு சில படம் வந்து கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். இத படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் ரிவ்யூ ஒரு பார்த்துட்டு ரிவ்யூ கொடுப்பாங்க. ஆனா இங்க ஒரு அம்மா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படம் என்ன லட்சணத்துல இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரிவ்யூ ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதை பாத்துருவோம் முதல்ல.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெர்ஷன் டூ பாயிண்ட் டூ loading.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்குசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே கருணாநிதி இடம்.
இது இது ஓரளவு வரைக்கும் என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது, ஓரளவுக்கு மேல முடியல. சரி ஓகே, அவங்க ரிவ்யூ கொடுத்தாங்க. கடைசியில அவங்க சொன்னாங்க பாருங்க, ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் இருந்தாங்கன்னு வைங்க, கருணாநிதி பிளாட்பாரம், கருணாநிதி கக்கூசு, கருணாநிதி. இவங்க கொடுத்த ரிவ்யூவை நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ ஓரளவு வரைக்கும் என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு போயிட்டாங்க. கருணாநிதி பிளாட்பாரம், கருணாநிதி கக்கூசு, இன்னும் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ரிவ்யூ ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எந்த மாதிரியான ஒரு ரிவ்யூ வாங்கியிருக்கு, இதுவே படம் ரிலீஸ் ஆனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னு வைங்களேன், சென்னைன்ற பேரை மாத்தி கருணாநிதி அப்படின்னு வச்சா கூட ஆட்சேபனை கிடையாது. யாரு கேட்க போறா? நம்ம ஊரு நம்ம அப்பா பேரை வச்சிருவோன்னு நம்ம அப்பா செயல்பட்டாலும் செயல்படுவாருங்க.
குரு ராகு இல்லாம ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, போட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்றது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.